வீட்டில் யாரும் இல்லை, அவங்க எல்லாம் வெளிநாட்டில் சொகுசாக இருக்கிறதுக்காக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாலியாக வீட்டுக்கு உள்ளே வந்து தங்கி இருந்து பொறுமையாக திருடிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி நம்பி உள்ளே வந்த இரண்டு திருடர்களுக்கு வீட்டுக்கு உள்ளே வந்ததுமே காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுக்கு அப்புறமா தப்பிச்சோண்டா பிழைச்சோண்டா அப்படின்னு பதறி அடித்து கதறி கதறி வீட்டை விட்டு தப்பிச்சு வேகமாக வெளியே ஓடி போயிருக்காங்க. இப்படி யாருமே எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான சம்பவம் தற்போது இன்னைக்கு கன்னியாகுமரி பகுதியில் நடந்திருக்கு. அதாவது நேற்று கன்னியாகுமரி பகுதியில் வீட்டில் யாருமே இல்லை, கடந்த சில தினங்களாக பூட்டி தான் இருக்கு, அவங்க எல்லாருமே வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு நல்லா டீட்டெயில்டாக விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு பூட்டை உடச்சி மெல்ல மெல்ல உள்ளே வந்திருக்காங்க இரண்டு திருடர்கள். ஸோ எதை எடுக்கலாம் என்னத்தை திருடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க அடுத்த சில நிமிடங்கள்ல அந்த வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு சிசிடிவி கேமரா மூலியமா, அதாவது சிசிடிவி கேமரா வைஃபைக்கு கனெக்ட் ஆயிருக்கும். அந்த வைஃபை கனெக்ஷன் வெளிநாட்டில் இருக்கிற நபருக்கு வீட்டில் சிசிடிவி கேமராவில் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத லைவ் ஆக்ஷனில் அவங்களால பார்க்க முடியும். அப்படிதான் இரண்டு திருடர்கள் வீட்டுக்கு உள்ளே வந்திருக்கிறத லைவ்லையே வெளிநாட்டில் இருந்து அந்த வீட்டின் உரிமையாளர் அவர் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரருக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு உள்ள திருடன் வந்திருக்கான், சிசிடிவி கேமரால தெரியுது, உடனே அவனை பிடிங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரருக்கு உடனே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து அந்த வீட்டின் உரிமையாளர் ஃபோன் பண்ணி உடனே அவசரமாக சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த பக்கத்து வீட்டுக்காரர் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு அக்கம் பக்கத்தினர் எல்லாருக்குமே தகவல் கொடுத்துட்டு அந்த நபரை பிடிக்கிறதுக்காக வீட்டாண்ட வந்திருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை சுதாரிச்சுக்கிட்ட திருடர்கள் பார்த்தீங்கன்னா உடனே அங்கிருந்து தப்பிச்சோண்டா பிழைச்சோண்டா அப்படின்னு தப்பிச்சு வேகமாக விரைந்து போயிட்டாங்க. ஸோ அந்த நபரை பிடிக்க முடியாமல் போனாலும் வீட்டுக்கு உரிமையாளர் வீட்டுக்கு உள்ளே இல்லை அப்படின்னாலும் வெளிநாட்டில் அவர் இருந்துக்கிட்டே கன நொடியில் அவர் சாதுரியமாக செயல்பட்டது அந்த திருடர்களையும் விரட்டி அடிச்சது. கேட்குற எல்லாருக்குமே இந்த சம்பவம் தற்போது மிகப்பெரிய அளவில் வியப்பில் ஆழ்த்திருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க.